கொழுப்பில் மொத்தம் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று நல்ல கொழுப்பு, இன்னொன்று கெட்ட கொழுப்பு. அது ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா high density lipid, low density lipid, HDL, LDL அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கெட்ட கொழுப்பு உள்ள உணவுகள் நமக்கே தெரியும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய இறைச்சி சாப்பிட்றதுல கொழுப்பு இருக்குன்னு சொல்கிறோம். முக்கியமாக மட்டன், பீஃபு அந்த மாதிரி சொல்கிறாங்க. இது போக பல மாமிசத்தில் கண்டிப்பாக நம்மள்ட்ட கொலஸ்ட்ரால் இருக்குது. ஆயில் ஃபுட்டு யூஸ் பண்ணக்கூடாதுலாம் சொல்கிறாங்க இல்லையா? இது எல்லாமே கெட்ட கொழுப்பு உள்ளது தான். நல்ல கொழுப்புக்கு இப்போ வரலாமா? இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் நல்ல கொழுப்புள்ள பொருளை சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக நல்ல கொழுப்பு கூடும்போது என்ன ஆகும்னா கெட்ட கொழுப்பு குறையும். அப்போ இந்த ஃபுட்டை தான் தேடி எல்லோரும் அலையிறோம். நான் சொல்கிறேன் கேளுங்க. ஃபஸ்ட்டு வந்து நட்ஸு, அந்த ஆல்மண்டு அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நட்ஸு, அப்புறம் அந்த பூசணி விதை அந்த மாதிரி. செகண்டு பார்த்தீங்கன்னா ஓட்ஸ். ஓட்ஸ்லேயும் நல்ல கொழுப்பு இருக்குது. முக்கியமாக இதுதாங்க, அந்த மீன் எண்ணெய் மாத்திரை நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ஒமேகா 3 உள்ள ஃபேட்டி ஃபிஷ்ஷு, அப்புறம் ஆலிவ் ஆயில், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல கொழுப்பு இருக்குது. அதனால் இந்த பொருட்களை கண்டிப்பாக தினமும் சாப்பிடுங்க.